அனைவருக்கும் வணக்கம். இன்று தேனி மாவட்டம் கம்பம் பக்கத்தில் எண்டிப்பட்டி கிராமத்தில் இருக்கின்ற நமது சமூகத்தை சேர்ந்த முத்தீஸ்வரன் என்ற ஒரு இளைஞனை கஞ்சா போதையில், கஞ்சா மது போதையில் இன்று காலையில் கபடி மேட்ச் நடந்திருக்கும் போது கபடி விளையாடுறவங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கிராமத்தில் வாழ்கின்ற அனைத்து சமூகத்துக்குள்ளேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சில பேர் இந்த போதைக்கு அடிமையாகி, கஞ்சாவிற்கு அடிமையாகி, தான் உண்டு தன் வேலை உண்டு இருக்கின்ற இளைஞர்கள் மீது, குடும்பத்தார் மீது இடையூறு படுத்திக்கிட்டு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காங்க. நேற்றைய தினமும் அவங்க போதையை போட்டுட்டு பயங்கர ஆயுதங்களோட சவுண்டு போட்டு சுற்றிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கபடி மேட்ச் விளாண்டு இருக்கும்போது கெட்ட வார்த்தை போட்டு பேசியிருக்காங்க. இங்கே கெட்ட வார்த்தை போட்டு பேசாதீங்க அப்படின்னு தடுக்க போன பையனை ஆயுதங்கள் கொண்டு வெட்டிட்டு, இதுக்கு மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடுத்து பாரு, நீ கேஸ் கொடு, கேஸ் கொடுத்தா உன்னை கொலை பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. காவல்துறை கிட்ட முறையாக கம்ப்ளைண்ட் புகார் கொடுத்துருக்கோம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்கலைன்னா மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமாக முன்னெடுக்கும். இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு பதவியேற்றதிலிருந்து கஞ்சா, மது, போதை பழக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த கஞ்சா என்று ஒழிகிறதோ அன்று தான் நிம்மதியாக மக்கள் வாழ முடியும். பாருங்க, கையில் மட்டும் 18, 16 தையல், கையில் வெட்டு, முதுகில் வெட்டு, வயிற்றுல வெட்டு. ஒரு இளைஞன் ஒரு நார்மலாக இங்கே வாழ முடியல. அந்த மக்கள்கிட்ட கேட்டால் எந்த சமூகத்துக்குள்ளேயும் பிரச்சனை இல்லை, ஒரு சில பேர் இந்த போதைக்கு கஞ்சாக்கு அடிமையாக இப்படி பண்ணுறாங்க. நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மறுநாளே ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து வந்து அவங்கள மிரட்டுவது, வீட்டை சண்டை போடுறது, அடிக்கிறது இப்படி இருக்குது. தேனி மாவட்டம் காவலர், தலைமை காவல் ஆய்வாளர்கள் இதற்கு உகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதேபோல் குற்ற செயலில் ஈடுபடுபவர்கள், கஞ்சா மதுவில் செயல்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணுறவங்கள குண்டாஸ் சட்டத்தின் கீழே கைது பண்ணி அவங்கள குண்டாஸில் சிறையில் தள்ளுங்க. ஏன்னா அப்போந்தான் பொதுவாக தான் உண்டு தான் வேலை உண்டு வாழ்கிற மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை நீங்கள் கொடுக்க முடியும், நம்பிக்கை கொடுக்க முடியும். இதே போல் போதையில் செய்கிறவங்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்க முடியும். தொடர்ந்து இதேமாரி குற்றவியலில் செயல்படுறவங்களுக்கு பெயில் கொடுக்காதீங்க, மக்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுங்க. தமிழக அரசு இந்த போதையில் கஞ்சா விற்கிறவங்க, இந்த மதுவை வந்து ஒழிங்க, கஞ்சா விற்கிறவங்களை கைது பண்ணுங்க, போதை இல்லாத மாநிலமாக மாற்ற வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு பொதுமக்கள் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் கொடுக்கிறோம். காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து இந்த குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனை வழங்கி இந்த புகார் கொடுத்த பையனுக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். அவங்கள மக்கள்கிட்ட விசாரித்து அந்த மக்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மட்டும் இந்த குரல் பதிவில் ஒரு சமூக ஆர்வலராக பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ஒரு மனிதனா இந்த வீடியோ நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறோம்.